எல்லாருக்கும் வணக்கம்ங்க. Welcome to Gomatha cow traders. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அதை முதல்ல கேட்டுக்கலாமுங்க. தொழில் வந்து ரெண்டாவது. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடுகள் வளர்றக்கு, மாடு விவசாயத்துக்கு பார்த்திங்கன்னா மழை நீர் ரொம்பவுமே முக்கியமான விஷயமுங்க. அந்த மழை வந்து இப்போ யாருக்குமே வந்து அதிகமாக கிடைக்கல இந்த வருஷங்க. எல்லாருக்கும் மழை கிடைக்கணும். மழை மூலிமா எல்லா விவசாயமும் நல்லா இருக்கணும். எல்லோரும் நல்லா இருந்து நல்ல முறையாக தொழில் பண்ணி எல்லாம் மென்மேலும் வளரணும்னு நினச்சி ஆண்டவனை பிரார்த்திச்சுட்டு நம்ம வியாபாரத்தை தொடங்கலாமுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற முதல் மாடு வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எஃப் கிராஸ் பிரீடு மாடுங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா மூணாவது ஈத்து கெடேரி. ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு மேலே ஒரு பதினேழு லிட்டரு பால் கறக்கிற கெப்பாசிட்டிங்க. மாடு மடிங்காம்பு நல்ல ஓர்சலாக இருக்குது. நல்லா கருங்காம்பு விழுந்துருக்குதுங்க. எந்த கிளைமேட்டுக்கும் வந்து செட் ஆகும். மெயின் வந்து எல்லாம் நம்ம கிராமத்தில் வளர்ந்த மாடுங்க, கிராஸ் மாடுங்க. அதனால் பால் நரம்பு நல்லா இருக்குது, நல்ல முறையாக கறக்குங்க. எந்த கிளைமேட்டுக்கு செட் ஆகும். சுழி தப்பில்லாத மாடு, கரெக்டான சுழிங்க. நல்லா ரெட்டை முதுகு விழுந்துருக்குது. மாடு வந்து எஸ்என்எஃப் ஃபேட் லெவல் அருமையாக இருக்குங்க. ஈத்து வந்து பார்த்திங்கன்னா மூணாவது ஈத்து, கன்று போட்டால் வந்து மூணாவது ஈத்து மாடுங்க. நல்லா மேய்ச்சல் முறையில் வளர்ந்த மாடு. இந்த மாடு வேணும்னு நினைக்கிறவங்க செப்பரேட்டாக இதோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா இந்த மாட்டு என்ன விலை வரும், என்ன விலை வியாபாரி சொல்கிறாரு, என்ன விலைக்கு கொடுக்கலாங்கிற முத கொண்டு கிளியராக எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லிடுறேங்க. இப்போ அடுத்து பார்க்குற மாடு பார்த்திங்கன்னா ஒரு அழகான செம்பூத்து மாடுங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா மூணாவது ஈத்து செனை மாடுங்க. செனைன்னு சொல்லப்போனால் இன்னொரு பத்து நாள் டு பதினஞ்சு நாளுக்குள்ளே குட்டி போட்டுருமுங்க. மாடு நல்ல நெட்டு நீளமான மாடு, சுழி தப்பில்லாத மாடுங்க. நல்ல ஒரே சுழி, ராஜ சுழி இருக்கிற மாடு. நெத்திலேயும் ஒரே சுழிங்க. பால் நரம்பு ரெண்டு சைடு ஈக்குவலாக இருக்குது. நான் காம்பு பாருங்கள், நாலு காம்பு நட்சத்திர மாட்டை நல்லா கேப் இருக்குங்க. முன்மடி நல்லா இலக்க முன்மடி நீண்டு இருக்குங்க. பின்னாடி நல்லா லூஸ் இருக்குது பாருங்கள். இன்னி மடி வர்றதுக்கு நிறைய இருக்குங்க. இது இன்னி ஒரு பத்து நாள் ஆகில பார்த்தீங்கன்னா கால் ரெண்டு கால் நடக்கையில் ரெண்டு சைடு இழுத்து சைடு வச்சு தான் நடக்குங்க. அந்த அளவுக்கு நல்லா மடி விடுங்க. மாடு தோல் பாருங்கள், நல்லா நைஸு தோலுங்க. எந்த கிளைமேட்டுக்கு செட் ஆகும். எஸ்என்எஃப் ஃபேட் லெவல் அதிகமாக இருக்கிற மாடுங்க. இந்த மாடு நல்லா வெய்ய தாங்குற மாடுங்க. ஊருக்குள்ளே ஒத்த கயிற்றுல வளர்ந்த மாடு. இந்த ஒத்த கயிறுன்னு சொன்னால் ஒரு லேடிஸே வளர்த்துன மாடுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் முறையில் வளர்ந்த மாடுங்க. எந்த கம்ப்ளைண்ட்டும் வராதுங்க. அதாவது நிறையா பேர் நம்ம வில்லேஜில் வந்து கேட்குறாங்க, கிராஸ் மாடு வேணும், ஜெர்சி கிராஸுக்கு வேணும், எஸ்என்எஃப் ஃபேட் லெவல் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி மாடு வேணும்னு சொல்லி நம்மக்கிட்ட கேட்பாங்க. அப்படி கேட்குறவங்களுக்கு வந்து நம்ம ரெஃபர் பண்ணி வாங்கி கொடுக்குற மாடு தானுங்க இந்த மாடு. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு வந்து பார்த்திங்கன்னா வியாபாரி சொல்லிக்கிற விலை ரூபாய் அறுபத்தி ஒம்பது ஐநூறு சொல்லியிருக்காருங்க. அறுபத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காரு. அப்புறம் நம்ம பார்கிங் பண்ணி பேசி வாங்கி தர்றேங்க. முடிஞ்ச வரைக்கும் பேசி வாங்கி தரலாங்க. பொருள் நல்ல பொருள், மாடு நல்ல மாடு, எந்த கிளைமேட்டுக்கு வந்து செட் ஆகும் மாடு வந்து இந்த வேணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் இதோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிச்சுட்டு கூப்பிட்டிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் வியாபாரத்தில் பார்கிங் பண்ணி நம்ம வாங்கி தருவோங்க. இதே மாதிரி மாடுக வாரம் வாரம் வந்துகிட்டே இருக்குதுங்க நிறையா. வர வர பார்த்தீங்கன்னா சிலப்போ கேப் கிடைக்கிற சமயத்தில் உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறவங்க. அப்படி வீடியோவில் பார்த்துட்டு நீங்கள் கூப்பிடுங்க. பிடிச்ச மாதிரி உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் விலை பேசி வாங்கி கொடுத்துடலாமுங்க. அடுத்து நம்ம ஒரு மாடு பார்க்குறோமுங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் அருமையான மாடுங்க. நல்லா முகமுங்க, நல்ல எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லாத மாடுங்க. பல்லு பார்த்தீங்கன்னா நாலு பல்லு போட்டிருக்குது. தலைச்சங்கடேரி, அதாவது த ரெண்டு வல்லு ஆகிற சமயத்தில் வந்து நமக்கு மாடு வந்து ஹீட்டுக்கு வந்து செனை பிடிச்சி ஊசி ஓட்ட மாடுங்க இது. அப்படி போட்டு இப்போ நாலு வல்லு ஆகையில் மாடு நல்லா விரிஞ்சு நேரசனையாகி கண்டிஷன் ஆகி நிற்கிதுங்க. மடி அமைப்பு நல்லா அருமையாக இருக்குதுங்க. நல்லா உள்மடிங்க. தலைச்சனில் வந்து பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மடி பெருசாக வெளியில் தொங்காதுங்க, அடைச்ச மடியாக தான் வருங்க. இது வீடியோவில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் மாடு நல்லா சைஸ் இருக்குது, நல்லா போன் ஸ்ட்ரென்த் இருக்குதுங்க. நல்லா மடிங்காம்பு யார் வேணாலும் பிடிக்கலாம். அதாவது தொடை தொடச்சி பார்க்கையில் பார்த்தீங்கன்னா எந்த விதமான கூச்சம் வந்து மாட்டு கிடையாதுங்க. யார் வேணாலும் கறக்கலாம், எந்த கம்ப்ளைண்ட் இல்லை. எடக்கிராசாக இருக்கையில் மட்டும்தான் கொஞ்சம் குறும்பு இருக்குங்க தலைச்சனில். இதெல்லாம் நல்லா சுத்தமான ஜாதி மாடுங்க. இது எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. எந்த வெயிலையும் நீங்கள் விட்டு மேய்க்கலாம். மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்பவுமே கம்மிங்க இந்த மாடுகளுக்கு வந்துங்க. வால் தொகை நல்லா நீண்டு இருக்குதுங்க. சுழியெல்லாம் கரெக்டாக இருக்குதுங்க. அருமையான சுழிங்க. நெத்தியில் ஒரு சுழி, ராஜ சுழி இருக்கிற மாதிரி மாடுங்க. இந்த மாடு வேணும்னு நினைக்கிறவங்க நம்ம வாட்ஸ்அப்பில் நமக்கு இது ஸ்க்ரீன்ஷாட் போடுங்க. இதோட விற்பனை விலை ரூபாய் எழுபத்தி ஆறு சொல்லியிருக்காரு. பார்கிங் பண்ணி வாங்கிக்கலாமுங்க. அடுத்து நம்ம பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா அருமையான ஒரு ஜெர்சி மாடுங்க. ஜெர்சின்னு வந்தால் ஒரு நாலு வல்லு போட்டிருக்கிற மாதிரி மாடு ஜெர்சி மாடுங்க. நல்லா பால் கொம்பு இருக்கிற மாடு, சுழித்தப்பு இல்லாத மாடுங்க. காம்பு பார்த்திங்கன்னா நல்லா ஊசி காம்புங்க. ஒரு ஒரு காம்பும் ஒரு ரெண்டு இன்ச்சு இருக்கிற மாதிரி மாடுங்க. எக்ஸ்ட்ரா காம்பெல்லாம் இல்லைங்க. கரெக்டான நாலு காம்பு நச்சுன்னு இருக்குதுங்க. மடி அமைப்பெல்லாம் பாருங்கள். தலைச்சங்கடேரின்னு சொல்லாத அளவுக்கு மடி இனி வர்றக்கு இருக்குதுங்க. ரெண்டாயிரத்து கெடேரின்னு தான் சொல்லணும். தோல் அந்த அளவுக்கு லூஸ் இருக்குதுங்க. இன்னி மடி வர்றக்கு இருக்குது மாடுங்க. நல்லா வாழ்த்தொகை நல்லா இருக்குதுங்க. அதாவது வீட்டு தேவைக்காக மாடு வேணும்னு நினைக்கிறவங்க நிறைய இப்போ மாடு கேட்குறீங்க. அப்படி கேட்குறவங்களுக்கு வந்து ஒரு அளவான சைஸில் மாடுக்கு வேணும்னு கேட்குறவங்க வந்து இந்த மாடு செலெக்ஷன் பண்ணி வாங்கலாமுங்க. நல்ல முறையாக பால் கறக்குங்க. தலைச்சனில் சில பேர் பதினஞ்சு கறக்கும் பதினேழு கறக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம அப்படி சொல்ல மாட்டோங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா அவ்வளோ கறக்கிற வர்க்கம் இல்லைங்க. இது ஒரு நாளைக்கே பார்த்திங்கன்னா ஒரு பத்து லிட்டரு டு பன்னெண்டு லிட்டருக்கு உள்ளதாக வந்து பால் கறக்கிற மாடுங்க. அந்த மாதிரி அளவான மாடு தானுங்க. மடி காம்பெல்லாம் நல்லா இருக்குது. ரெண்டாவது ஈத்தாகில ஒரு பதினஞ்சு லிட்டர் கறக்கிற கெப்பாசிட்டிங்க. இந்த ஈத்துக்கு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு லிட்டர் பால் கறக்குங்க. இந்த மாடு வேணும்னு நினைக்கிறவங்க நம்ம வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க ஸ்க்ரீன்ஷாட்டு. என்ன விலை வரும், வியாபாரி வந்து சொல்லிக்கிற விலை பார்த்தீங்கன்னா ரூபாய் அறுபத்தி ஓராயிரம் ரூபா சொல்லியிருக்காரு. அறுபத்தி ஒரு ரூபா சொல்லியிருக்காரு. நம்ம பார்கிங் பண்ணி வாங்கி கொடுத்துடலாமுங்க இந்த மாடு.
இது மாதிரி மாடுகள் நிறைய நம்ம வில்லேஜில் வருதுங்க. அதாவது ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு மாடு வந்து நம்ம கிராமத்தில் வந்து சேல்ஸ் ஆகிட்டு இருக்குதுங்க. அதாவது கேரளாவுக்கு அனுப்பிட்டு இருக்கிறாங்க. நம்ம லோக்கல் கஸ்டமர்ஸும் வாங்கிட்டு இருக்காங்க. சில பேர் ரொம்ப தூரத்துலேருந்து வர்றவங்க ஆன்லைன் மூலிமா அமௌண்ட்டு கட்டி விட்டு எங்களுக்கு ஒரு ரெண்டு மாடு வேணும், மூணு மாடு வேணும், அஞ்சு மாடு வேணும்னு கேட்குறாங்க. அப்படி கேட்குறவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல முறையாக நம்ம மாடு வாங்கி கொடுத்துட்ருக்குறாங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்களை ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதுசு புதுசாக போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்குங்க. Thank you for வாட்சிங் my videos. Support my channel.